Taste Daily.
உங்க போலீஸ் நடத்துற கேஸ் சார் அது. தமிழக காவல்துறையால் 2000 பக்கத்துக்கு மேல சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணப்பட்ட ஒரு நபர். ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க, போலீஸ்ன்றது கண்டினியூஸ் என்டைட்டி. எடப்பாடியோ ஸ்டாலினோ நாளை XYZ வந்தாலும் போலீஸ்னா போலீஸ் தான். எடப்பாடி போலீஸ் போட்ட கேஸை தான் ஸ்டாலின் போலீஸ் நடத்துது. நாளை XYZ வந்தாலும் அந்த கேஸ் நடக்கும். I'm sorry, தப்பா நினைக்கக்கூடாது. With all due respect to the chief minister, நம்முடைய முதலமைச்சர், நாம் தேர்ந்தெடுத்த முதலமைச்சர். 2014, 16, 17 காலகட்டத்தில் செந்தில் பாலாஜியை பத்தி திமுக பேசிய பேச்சுக்கள், குறிப்பாக இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை பேசிய பேச்சுக்கள் எல்லாம் நீங்க கொஞ்சம் ரீவைண்ட் பண்ணி பாருங்க, யூடியூப்ல இருக்கு, சோசியல் மீடியா. அப்ப திமுக சேர்ந்துட்டா அவர் சுத்த சுயம்பாயிடுவாரா? பிஜேபி என்ன பண்ணுதோ அதை தானே திமுகவும் பண்ணுது. அப்ப பிஜேபி பண்றது எல்லாத்தையும் திமுகவும் பண்ணுது. பொலிட்டிக்கலா உங்ககிட்ட ஒருத்தர் வந்து சேர்ந்துட்டார்னா அவர் உங்களுக்கு பொலிட்டிக்கலி பவர்ஃபுல் டூல் அப்படின்னா, இப்ப மேற்கு மண்டலத்தில் செந்தில் பாலாஜியோட உதவி திமுகவுக்கு தேவைப்படுகிறது. ஒருத்தன் சூசைடு, ஒருத்தன் மென்டலாய் சுத்தின்னு இருக்கான், பாதி பேர் கொடுத்த பணத்தையும் திரும்ப வாங்க முடியாம வேலையும் இல்லாம திண்டாடின்னு இருக்கான் சார். இதெல்லாம் நான் சொல்லல சார், உங்க போலீஸோட சார்ஜ் ஷீட்ல இருக்குது. இன்னைக்கு செந்தில் பாலாஜி மேல மூல வழக்கை நடத்தி கொண்டிருப்பது யாருன்னா தமிழக காவல்துறை. தமிழக காவல்துறையின் தலைவர் யாரு? நம்முடைய முதலமைச்சர். அப்ப நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தன்னுடைய அரசு, தன்னுடைய காவல்துறை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு வழக்கில் பிரதான குற்றவாளியை பார்த்து அவர் தியாகி, அவருடைய தியாகம் பெரியது, அதை விட பெரியது அவருடைய உறுதி அப்படி என்று சொல்வது எனக்கு வார்த்தைகளே இல்லை சொல்றதுக்கு. இது வந்து மிக மிக
இவ்வளவு நாட்களாக சிறையில வச்சு அவருடைய உறுதியை வந்து சிதைக்க பார்த்தாங்க.
யார் பார்த்தா மெயின் கேஸ் எது? அவரை தியாகின்னு நம்முடைய முதலமைச்சர் சொல்லுகிறார். நான் திரும்பவும் சொல்றேன், இந்த முதலமைச்சர், நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் எதிர்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது என்ன பேசினார் என்பதை நான் இப்பொழுது மறந்து விடுகிறேன், அதை ஒதுக்கி தள்ளிடுறேன், அதை நான் இப்ப எடுத்துக்கல, அது வேற.
அது அது சமூக வலைதளங்கள்ல அது பெரிய அளவுல வைரல் ஆனிச்சு.
அது இல்ல அது நான் அந்த ஆஸ்பெக்டுக்குள்ளே போல, அது மெயின் ஸ்ட்ரீம் மீடியால ரிப்போர்ட் ஆச்சு, நான் அதை தொடல. இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு எடப்பாடி பீரியட்ல ஃபைல் பண்ண கேஸா இருந்தாலும், சார்ஜ் ஷீட் எடப்பாடி பீரியட்ல தமிழக காவல்துறை பண்ணியிருந்தாலும், இன்னைக்கு அந்த கேஸை நடத்துறது தமிழக காவல்துறை. அப்ப there is a continuity. அப்ப முதலமைச்சர் தான் காவல்துறைக்கும் உள்துறைக்கும் தலைவர். அப்போ முதலமைச்சர் அவர்கள் தன்னுடைய கட்டுப்பாட்டில் உள்ள ஒரு துறை ஒருவர் மீது குற்றம் சுமத்தி வழக்கை நடத்தி கொண்டிருக்கும் பொழுது அந்த நபரை அவரை தியாகி என்றும் அவருடைய உள்ளம் உறுதி கொண்டது என்றும் பேசுவது ஆபத்தானது. இது தவறானது, வேதனையானது, துரதிருஷ்டவசமானது, கேலி கூத்தானது மட்டுமல்ல கிலோ, இது ஆபத்தானது. எப்படின்னா, எந்த விதத்துல ஆபத்துனா, அந்த அந்த ட்ரையல்ல வந்து இது வந்து ட்ரையலை பாதிக்கும்.
எந்த வகையில
ஏன்னு கேட்டீங்கன்னா, மாநில அரசால் நியமிக்கக்கூடிய வழக்கறிஞர் குற்றம் சாட்டப்பட்டவர் தியாகி என்று முதலமைச்சர் அவர்களே சொல்லும் பொழுது அந்த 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 வழக்கறிஞர், மாநில அரசால் நியமிக்கப்படக்கூடிய வழக்கறிஞர் எந்த விதத்தில் அந்த வழக்கை நடத்துவார்? நான் சொல்றது உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன்.
ஒரு சரியான கோணத்துல போகுமா அப்படின்ற கேள்வி வருன்றீங்க.
சரியான கோணத்துல எப்படி போகும்?
அங்க மாநில அரசு வழக்கறிஞரை நியமிக்க கூடாதுன்னு பாதிக்கப்பட்டவர்கள் போட்ட பெட்டிஷனை சுப்ரீம் கோர்ட் டிஸ்மிஸ் பண்ணிடுச்சு, நான் ஒத்துக்கிறேன். ஆனா இன்னைக்கு விடுதலை ஆகின பிறகு முதலமைச்சரோட ரியாக்ஷன் மூல வழக்குல வழக்கு விசாரணையை பாதிக்கக்கூடிய விதத்தில் இருக்கிறது என்றுதான் நான் அஞ்சுகிறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, மாநிலத்தை ஆளக்கூடிய முதலமைச்சர், தன்னுடைய நேரடி கட்டுப்பாட்டில் காவல்துறையை வைத்திருக்கக்கூடிய முதலமைச்சர், அந்த காவல்துறை நடத்தக்கூடிய வழக்கில் அவர்கள் தான் ப்ராசிக்யூட்டிங் ஏஜென்சி. அந்த வழக்கறிஞர் கவர்மெண்ட் நியமிக்கக்கூடிய வழக்கறிஞர், இதே அரசு நியமிக்கக்கூடிய வழக்கறிஞர், அரசுக்கு தலைமை தாங்கக்கூடிய முதலமைச்சர் அவரை தியாகி என்று சொல்லும் பொழுது எந்த விதத்தில் நியாயமாக அந்த வழக்கு விசாரணை நடக்கும்? I'm sorry, தப்பா நினைக்கக்கூடாது. With all due respect to the chief minister, நம்முடைய முதலமைச்சர், நாம் தேர்ந்தெடுத்த முதலமைச்சர். நான் கூட திமுக தான் ஓட்டு போட்டேன், வெளிப்படையா சொல்றேன். 19, 21, 24 மூணுலையும் திமுக தான் ஓட்டு போட்டேன். 21ல பிரச்சாரகராகவே இருந்தேன்.
ஒரு மறைமுக பிரச்சாரகராகவே இருந்தீங்க கடந்த தேர்தல்.
200 ரூபாய் ஊப்பின்றதான் எனக்கு பட்ட பேரு. 21 எலெக்ஷன்ல ஆட்சி மாற்றம் வேண்டும் என்று பேசியது மட்டுமல்ல, ஓட்டு போட்டவன் நான் திமுக. ஆகவே ஒரு பிரஜையாகவும் நான் கேட்கிறேன், பத்திரிகையாளனா கூட இல்ல, ஒரு பிரஜையாவே கேட்கிறேன். முதலமைச்சரோட ட்வீட் எந்த விதத்தில் நியாயமானது? இது வந்து வழக்கு நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய அந்த வழக்கு விசாரணையை பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியது என்றுதான் நான் அஞ்சுகிறேன். முதலமைச்சர் தான் இதை தெளிவுபடுத்த வேண்டும். ஆகவே முதலமைச்சருடைய இந்த ட்வீட் என்பது அதிர்ச்சி அளிக்கிறது, இது துரதிருஷ்டவசமானது, இது வந்து கண்டிப்பா வந்து வழக்கு விசாரணையை பாதிக்கக்கூடிய தன்மை கொண்டது என்றுதான் நான் அஞ்சுகிறேன்.
செந்தில் பாலாஜிக்கு இவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கக்கூடிய காரணத்தை நம்ம பல நேரங்கள்ல விவாதிச்சிருப்போம். செந்தில் பாலாஜி அவர்கள் சிறைக்கு செல்வதற்கு முன்பாகவே வந்து அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருந்துச்சுன்ற விமர்சனங்கள்லாம் தொடர்ந்து எழுந்துகிட்டு இருந்தாலும் கூட சமீபத்துல அவருடைய பெயர் திரும்ப திரும்ப அடிபட்டுக்கிட்டே இருந்துச்சு. விரைவில் அவர் வந்து சிறையிலிருந்து வெளியில வர்றாரு, அமைச்சரவையில மீண்டும் இடம்பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு, துணை முதல்வராக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அதே நேரத்துல அமைச்சரவை மாற்ற நேரத்துல அவர் துணை முதல்வராக தேர்ந்தெடுப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் இப்போ ரீசெண்டா ஒரு 10 நாட்களுக்குள்ளவே பெரிய அளவுல பேசப்பட்டுச்சு. தாமோ அன்பரசன் அவர்கள் கூட இது தொடர்பாக வெளிப்படையாக சொன்னார், துணை முதல்வராகிறது குறித்து ஒரு 10 நாள்ல தெரிஞ்சிடும் அப்படின்ற மாதிரி கடந்த ஒரு நாட்களுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தாரு. அதனுடைய ஒரு வெளிப்பாடாக செந்தில் பாலாஜி அவர்கள் வெளியில வந்ததுக்கு பிறகு இந்த பேச்சுக்கெல்லாம் மீண்டும் மேல தொடங்கி இருக்கு. இதெல்லாம் எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்ல, நீங்க ரெண்டு விஷயத்தை குழப்பிக் கூடாது. செந்தில் பாலாஜி விடுதலை, செந்தில் பாலாஜியை வரவேற்று முதலமைச்சர் கொடுத்த ட்வீட், இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அமைச்சரவை மாற்றம், உதயநிதியோட எலிவேஷன், உதயநிதிக்கான பட்டாபிஷேகம், அது இன்னொரு பக்கம். இது ரெண்டும் வெவ்வேறு விதமா, இது ரெண்டும் வெவ்வேறு டாபிக். ஒன்றோடு ஒன்று தொடர்புள்ளதா இருந்தாலும் ரெண்டு வெவ்வேறு டாபிக் தான். இப்போ நம்ம பிரைமரியா இஷ்யூ நீங்க பாக்குறது என்னன்னா, முதலமைச்சர் நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய தமிழக காவல் அவங்க வந்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஊழல் பண்ணியிருக்காரு. ஜாப் ராக்கெட்ல இவர் வந்து குற்றம் சாட்டப்பட்டவர், இவர் பணத்தை வாங்கி ஏமாத்திருக்காரு, அவரோட தம்பி வந்து இவரோட வீட்டுல இருந்து அந்த இமெயில்ல இருந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர்ஸ் அனுப்பியிருக்காருன்றதுலாம் தெளிவா சார்ஜ் ஷீட்ல இருக்க விஷயங்கள், தெளிவான விஷயம். இத்தகைய ஒரு நபரை உங்கள் காவல்துறை ப்ராசிக்யூட் பண்ணி கொண்டிருக்கக்கூடிய வழக்கு இன்னமும் தொடங்க கூட நீங்க வந்து எப்படி வந்து அமைச்சரவையில சேர்த்துப்பீங்க என்ற கேள்வி நியாயமான கேள்வி. இன்னொன்னு, அமலாக்கத்துறையில வழக்கு அந்த மணி லாண்டரிங் கேஸ்ல வந்து டே டு டே ஹியரிங் ஆரம்பிச்சிருச்சு. ஆகவே இந்த ரெண்டு கேஸ் அவர் இன்னைக்கு ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காரு, ரெண்டு வெவ்வேறு நீதிமன்றம். திடீர்னு அவர் ஜெயில இருந்து வெளியில வந்த உடனே அவசர அவசரமாக ஒரு நாளைக்கோ நாளை மறுநாளோ ஒரு வாரமோ 10 நாளோ அவர் அமைச்சராக்க வேண்டிய அவசியம் என்ன வந்தது? சட்ட ரீதியாக எந்த தடையும் இல்லை. பட் சட்டம் சம்பந்தப்பட்டது மட்டுமல்ல, அரசியல் பர்செப்ஷன் சம்பந்தப்பட்டது.
இப்ப அதை தாண்டி செந்தில் பாலாஜி அவர்களுடைய இந்த வழக்கையும் தாண்டி இடி இதுல கையில் எடுத்ததுக்கு பிறகு அவர் மேல ஒரு சிம்பத்தி கிரியேட் ஆயிருக்கு. இது மத்திய அரசு வேண்டுமென்றே இடியை வந்து ஒரு டூலா பயன்படுத்தி செந்தில் பாலாஜியை, குறிப்பாக பாஜகவை யாரெல்லாம் எதிர்க்கிறாங்களோ அந்த கட்சியினரை பழிவாங்கக்கூடிய வேலையை பார்க்கறாங்கன்ற ஒரு பார்வை வைக்கப்படுது இல்ல?
அது உண்மை. அமலாக்கத்துறை நடவடிக்கை பழி வாங்கக்கூடியதுதான். இதே ஒரு பிஜேபியா இருந்தா அவன் தொட்டிருக்க மாட்டான். ஆனா செந்தில் பாலாஜி உத்தமர் இல்லை. அமலாக்கத்துறையால் நடவடிக்கை எடுக்கப்படக்கூடியவர்கள் எல்லோரும் பழிவாங்கப்படக்கூடியவர்களை நீங்க சொல்லாதீங்க. அதுல பலர் பழிவாங்கப்படக்கூடியவர்கள், சிலர் பழிவாங்கப்படக்கூடியவர்கள், பலர் உண்மையிலேயே வந்து அவங்க அந்த தப்பை செஞ்சவங்க தான். ஆனா நடவடிக்கை எடுக்கிறதுக்கு காரணம் பொலிட்டிக்கல் கம்பல்ஷன்ஸ். இப்ப அவங்க சொல்லுவாங்க, நீ எவ்வளவு கொள்ளை அடிச்சிருந்தாலும் எவ்வளவுதான் ஊர் தாலி அறுத்திருந்தாலும் பிஜேபியில சேர்ந்தீங்கன்னா உன்னை வாஷிங் மிஷின்ல போட்டு எடுத்தோம்னா நீ வந்து சுத்தமாய் உன்னை அயன் பண்ணி வெளியில அனுப்பிடும். அப்படிதான் முகுல் ராய், அப்படிதான் அஜித் பவார், இப்படி ஒரு லிஸ்ட் சொல்லுவாங்க. அது உண்மை. திமுக பிஜேபிக்கு ஆதரவா திமுக இருந்திருந்ததுன்னா செந்தில் பாலாஜி கேஸ்ல இடி உள்ள வந்திருக்காரு, உண்மை. ஆனா செந்தில் பாலாஜி ஒன்றும் உத்தமர் கிடையாது. அவர் தப்பு செஞ்சாரு. அவர் மீதான வழக்குக்கு பூர்வாங்க ஆதாரம் இருக்குது. அவர் மீது இடி நடவடிக்கை எடுப்பதற்கும் பூர்வாங்க ஆதாரம் இருக்குது. இடி நடவடிக்கை செந்தில் பாலாஜி விஷயத்துல கரெக்ட் தான். ஆனா அதுக்கான நோக்கம், இடியோட நோக்கம் பொலிட்டிக்கல் இன் நேச்சர், அதை நான் ஒத்துக்கிறேன். சரி, இப்ப இவங்க எல்லாரும் சொல்றாங்கல்ல, பிஜேபி வந்து தன்னை எதிர்க்கிறவனெல்லாம் இடியை வச்சு பழி வாங்குறான், பிஜேபியில சேர்ந்துட்டா அவனை வாஷிங் மிஷின்ல போட்டு துவைச்சு எடுத்து சுத்தப்படுத்தி அயன் பண்ணி டிப்டாப்பா அனுப்பிடுறாங்க. 2014, 16, 17 காலகட்டத்தில் செந்தில் பாலாஜியை பத்தி திமுக பேசிய பேச்சுக்கள், குறிப்பாக இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை பேசிய பேச்சுக்கள் எல்லாம் நீங்க கொஞ்சம் ரீவைண்ட் பண்ணி பாருங்க, யூடியூப்ல இருக்கு, சோசியல் மீடியா. அப்ப திமுகல சேர்ந்துட்டா அவர் சுத்த சுயம்பாயிடுவாரா? பிஜேபி என்ன பண்ணுதோ அதை தானே திமுகவும் பண்ணுது. மறுபடியும் சொல்றேன் கிலோ, அமலாக்கத்துறை பழிவாங்குவதற்காக எதிர்கட்சிகள் மீது மோடி அரசாங்கத்தால், குறிப்பாக மோடி 2.0 ஏவி விடப்பட்டது என்பது உண்மை. பிஜேபியில் சேர்ந்துட்டா அவர்கள் சுத்த சுயம்பாக மாறி அவர்கள் அமலாக்கத்துறையின் பிடியிலிருந்து விடுவிக்கப்பட்டார்கள் என்பதும் உண்மை. ஆனா அமலாக்கத்துறையால் குறிவைக்கப்பட்டவர்கள் எல்லோரும் யோகிய சிகாமணிகள் கிடையாது. இதுதான் இதுல இருக்கக்கூடிய சிக்கல். அதனால அவங்க பிஜேபி வாஷிங் மிஷின்ல போட்டா அவன் வந்து சுத்த சுயம் பண்ணா, திமுக வாஷிங் மிஷின்ல போட்டா இவர் சுத்த சுயம்பு. முகுல் ராய்க்கு ஒரு நியாயம், செந்தில் பாலாஜிக்கு ஒரு நியாயமா? முகுல் ராய் 1000 தப்பு 1000 கொள்ளடிச்சாரு, இடி பிஎம்எல்ஏ நடவடிக்கைக்கு உரியவர் என்று சொல்லி தான் வந்து அவரை வந்து அமலாக்கத்துறை கைது பண்ணுது. அதன் பிறகு அவர் வெளியில வந்து எஸ்கேப் ஆகி அவர் வந்து பிஜேபியில சேர்ந்தோன்னா வழக்கு ஊத்தி மூடுறாங்க. அதே தானே திமுக செந்தில் பாலாஜிக்கு செய்யுது. என்ன சொல்றது, எல்லாம் பொது வெளியில இருக்க விஷயம். அப்ப பிஜேபி பண்றது எல்லாத்தையும் திமுகவும் பண்ணுது. பொலிட்டிக்கலா உங்ககிட்ட ஒருத்தர் வந்து சேர்ந்துட்டார்னா அவர் உங்களுக்கு பொலிட்டிக்கலி பவர்ஃபுல் டூல் அப்படின்னா, இப்ப மேற்கு மண்டலத்தில் செந்தில் பாலாஜியோட உதவி திமுகவுக்கு தேவைப்படுகிறது. அதனால நீங்க என்ன பண்றீங்க, அவரை வந்து குளிப்பாட்டு சுத்த சுயம்பாக்கி வெளியில விடுறீங்க. அதனால தானே மெயின் கேஸை நீங்க நடத்தாம இருக்கீங்க. உங்க போலீஸ் நடத்துற கேஸ் சார் அது. தமிழக காவல்துறையால் 2000 பக்கத்துக்கு மேல சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணப்பட்ட ஒரு நபர். ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க, போலீஸ்ன்றது கண்டினியூஸ் என்டைட்டி. எடப்பாடியோ ஸ்டாலினோ நாளை XYZ வந்தாலும் போலீஸ்னா போலீஸ் தான். எடப்பாடி போலீஸ் போட்ட கேஸை தான் ஸ்டாலின் போலீஸ் நடத்துது. நாளை XYZ வந்தாலும் அந்த கேஸ் நடக்கும். அப்போ இன்னைக்கு உங்க கவர்மெண்ட்ல உங்க போலீஸால ப்ராசிக்யூட் பண்ணப்படக்கூடிய ஒரு நபரை நீங்க தியாகி என்று பேசுவதும் அவரை காப்பாற்ற முயற்சி பண்றதும் பிஜேபி முகுல் ராய்க்கும் அஜித் பவாருக்கும் இன்னும் பலருக்கும் செஞ்சது தானே நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. என்னெல்லாம் அஜித் பவாருக்கும் முகுல் ராய்க்கும் நீங்க சொன்னீங்களோ, குறிப்பா முகுல் ராய்க்கு சொன்னீங்களோ பிஜேபி மேல, அது அத்தனை செந்தில் பாலாஜிக்கு திமுகவுக்கும் பொருந்தும்.
அது மாதிரியான ஒரு கிளீன் ஷீட்டை இவருக்கு நீங்க கொடுக்குறீங்கன்ற மாதிரி வருதா?
அப்சல்யூட்லி. நான் சொல்றதெல்லாம் பொது வெளியில இருக்க விஷயம். என்னோட வெறும் வாய் வார்த்தையா மட்டும் ஸ்டாலின் சொல்லிட்டு போயிருந்தா பரவாயில்ல. அதுக்கப்புறம் there was action. யாரு? On the part of the government. Stalin குற்றச்சாட்டு சுமத்தும் பொழுது சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணல. சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ண பிறகு கவர்மெண்ட் மாறுது. கவர்மெண்ட் மாறின பிறகு காம்ப்ரமைஸ் நடக்குது. சுப்ரீம் கோர்ட் தலையில குட்டு வச்சு கேஸை நடத்த சொல்லுது. நடுப்புற இடி உள்ள வருது. சார், இடி கேஸ் செந்தில் பாலாஜி விஷயத்துல சைடு பிளே சார். எல்லாரும் இடியை பிடிச்சிட்டு தொங்குறாங்க. இடி பழி வாங்க, ஆமா பழி தான் வாங்குறான். ஆனா மெயின் கேஸை பத்தி நீங்க பேசுங்க. மெயின் கேஸ்ல
அது வந்து பணப்பரிமாற்றம் தொடர்பாக நடந்த வழக்கு,
என்ன ப்ரெடிகேட் அஃபென்ஸ் இருந்ததுன்னா உள்ள வந்துருவான் இடி. மெயின் கேஸ் என்ன?
Job racket case.
Job racket case என்ன விளையாட்டா? ஒருத்தன் சூசைடு, ஒருத்தன் மென்டலாய் சுத்தின்னு இருக்கான். பாதி பேர் பணம் கொடுத்த பணத்தையும் திரும்ப வாங்க முடியாம வேலையும் இல்லாம திண்டாடின்னு இருக்கான் சார். இதெல்லாம் நான் சொல்லலை சார், உங்க போலீஸோட சார்ஜ் ஷீட்ல இருக்குது. அப்ப அந்த நபருக்கு நீங்க வக்காலத்து வாங்கி பேசுறீங்கன்னா மக்கள் தாங்க முடிவு பண்ணணும். இதை பழிவாங்கும் நடவடிக்கை செந்தில் பாலாஜி விஷயத்துல அமலாக்கத்துறை செய்தது பழிவாங்கும் நடவடிக்கைன்னு பாத்தீங்கன்னா, வெளிப்பார்வைக்கு பாத்தீங்கன்னா, மேம்போக்கா பாத்தீங்கன்னா எஸ், பழிவாங்கும் நடவடிக்கை தான். ஆனா பழிவாங்கப்பட்டவர் உத்தமர் கிடையாது. அவர் பிஜேபியோட இணக்கமா இருந்ததா தப்பிச்சிருப்பாரு. பிஜேபியோட இணக்கமா இல்ல உள்ள போனாரு. ஸோ யோகேஷ் சிகாமணியாக அவரை சித்தரிப்பது எல்லாம் வந்து அபத்தமானது. நான் சொல்றது பொதுவெளியில இருக்க விஷயத்தை மட்டும் வச்சு பாருங்க, நான் சொல்றது உண்மைன்னு உங்களுக்கு புரியும்.